அன்பிற்குரிய ரிஷபராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். தோல்விக்கு வாய்ப்பே இல்லை, சிம்மாசனம் ஏறப்போவது உறுதி அப்படிங்கிற தலைப்பை ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த தலைப்புக்கும் இதில் சொல்லப்படுகின்ற விஷயங்களுக்கும் கண்டிப்பாக சம்பந்தம் உண்டு. பல ரிஷபராசி நண்பர்களுக்கு கோச்சார பலன்கள் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. சில பேருக்கு அது சரியில்லை என்று சொன்னால் நடக்கக்கூடிய தசை தசாபத்திகள் உங்களுடைய ஜாதகத்தில் அதற்கு தகுந்த பலனை கொடுக்க முடியாமல் இருக்கலாம். அதான் விஷயம். மற்றபடி கோச்சார பலன்கள் சிறப்பாக தான் இருக்குது. எதன் அடிப்படையில் அக்டோபர் 18ஆம் தேதி குரு பகவான் உச்ச வீட்டுக்கு அதிசாரமாக வருவார். இப்போ குரு பகவான் எங்கே இருக்கிறாரு? ரிஷபராசிக்கு தனபாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். இப்போ இந்த குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு நெகட்டிவாக தான் இப்போ போயிட்டு இருக்குது. எப்படின்னு கேட்டால், இந்த வாக்கு கொடுத்து சில விஷயங்களில் மாட்டிக்கிறக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ரிஷபராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. பண விஷயங்களில் நிறைய செலவுகள் அப்படிங்கிறது ரிஷபராசி நண்பர்களுக்கு உண்டு. நிறைய விஷயங்களில் வந்து இந்த வாக்கு வன்மை தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. அதனால் கொடுத்த வாக்கு காப்பாற்றுறது அப்படிங்கிறது தான் ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன் அப்படிங்கிறது போயிட்டுருக்கும். இது மெயின் பாயிண்ட்டு. ஆனால் அவர் அதிசாரமாக மூணாம் இடத்தை நோக்கி வருகின்ற பொழுது மூணாம் இடம் அப்படிங்கிறது தைரிய வீரியஸ்தானம், உபஜயஸ்தானம். ஆக உபஜயஸ்தானம் அப்படிங்கிறது மூணாம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். இது மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறது இந்த ஸ்தானத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். இவர் யார் உங்களுக்கு? அஷ்டமாதிபதி அண்டு லாபாதிபதி. இவர் மூணாம் இடத்தில் வந்து மீண்டும் மறைகிறார். ஒரு அஷ்டமாதிபதி மூணாம் இடத்தில் மீண்டும் மறைவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அப்போ அக்டோபர் 18க்கு மேலே கிட்டத்தட்ட டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் ரிஷபராசி நண்பர்களுக்கு உங்களுடைய காட்டில் பணமழை அப்படின்னே சொல்லலாம். உண்மைதான். எந்தெந்த விஷயங்களெல்லாம் நம்ம வெற்றி பெற போகிறோம் அப்படிங்கிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் நமக்கு சாதகமான பலனை தரப்போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ மூணாம் இடம் குருபகவான் உச்சமடையக்கூடிய வீடு அப்படிங்கிறனால இந்த மூணாம் அதிபதி சந்திரன் நம்மளுடைய ராசியில் தான் உச்சம் பெறுவார். சந்திரன் உச்சம் பெறக்கூடிய வீடு ரிஷபராசி தான். அதனால தான் ரிஷபராசிக்கு வந்து பொதுவாகவே எல்லா இடத்துலையும் எவ்வளவு கஷ்டங்கள் துன்பங்கள் இருந்தாலுமே அதை அவ்வளோ சீக்கிரம் வெளியில் காட்டிக்கிறாமல் சிரித்த முகத்தோடையே வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொண்டு சமாளிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் ரிஷபராசி நண்பர்கள் இல்லையா? சுக்கிரனை அதிபதியாக கொண்டவர்கள். ஆயிரம் கஷ்டங்கள் கவலைகள் இருக்கட்டும், சுக்கிரன் நவ கிரகங்களில் ஆடம்பர நாயகன் என்று சொல்லக்கூடியவர். அதனால தான் ரிஷபராசி நண்பர்களை பார்த்தா மற்றவங்க பொறாமப்படுவாங்க. ஏயா இவ்வளவு பிரச்சனையும் எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறியா, உன்னால் எப்படி முடியுது? ஏம்மா இவ்வளவு பிரச்சனையிலையும் இவ்வளவு துன்பத்திலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறியாம்மா, எப்படி உன்னால் முடியுது அப்படின்னு சொல்லி மற்றவங்க கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது ரிஷபராசி நண்பர்களை பார்த்து தான் கேட்பாங்க. ஏன்னா வாக்குஸ்தானத்துக்கே சுக்கிரன் தான் பொறுப்பு. பேச்சில் இனிமை, ஒரு ஈர்ப்பு.
பேசுறதுல வந்து ஒரு அருமையாக பேசி மற்றவங்களை கவரக்கூடிய தன்மை, சொல்வாக்கு, செயல்வாக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடியவர்கள். அதனால தான் ரிஷபராசி நண்பர்களுக்கு நிறைய கண் திருஷ்டி அப்படிங்கிறதெல்லாம் படும், கண்டிப்பாக உண்டு. பல பேர் பார்த்து பொறாமப்படக்கூடிய நண்பர்களில் ரிஷபராசி நண்பர்கள் முதல் இடத்துல இருப்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரவங்களை பார்த்தா தான் மற்றவங்களுக்கு பொறாமையாக இருக்கும். இவங்க ஒரு சின்ன செயல் செஞ்சாலும் போதும், அது நல்லா சிறப்பாக பண்ணுவாங்க. அதை பார்த்து மற்றவங்களுக்கு பார்த்தா அடே அப்பா இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே, பெரிய லெவலில் போயிட்டாங்களே அப்படின்னுவாங்க. ஆக எந்த சூழ்நிலையும் ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டு. ஆனால் இதெல்லாம் எப்போது சரி செய்யப்படும் அப்படிங்கிறா இந்த குருபகவான் மூணாம் இடம் உபஜயஸ்தானத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடிய, அதாவது அதிசாரமாக கடகத்துக்கு வந்துடுவார், கடகத்தில் உச்சம் பெறுவார். உச்சம் பெற்று அவர் மீண்டும் அவர் திரும்ப வக்ரகதியில் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கே போவார். இது இடைப்பட்ட காலங்கள் அப்படிங்கிறது அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும். அதுக்கு மேலே குரு ரெண்டாம் இடத்துல வக்ரத்தில் தான் இருப்பார் அடுத்த பயிற்சி வரைக்கும். அப்போ இந்த மூணாம் இடத்துல இருந்து கொண்டு அவர் பார்க்கக்கூடிய ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை தான் பார்ப்பார். பவர்ஃபுல்லான ஏழாம் இடம் எப்படி? முதற்கட்டமாக திருமண பந்த காரியங்களுக்கு தயாராகி கொண்டிருக்கிற நிறைய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய அமைப்பு. நண்பர்களுக்குள் இருந்த மனசங்கடங்கள் நீங்கி ஒரு நட்புறவை வளர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. பண பரிவர்த்தனைகளில் இருந்த சிக்கல்கள் அப்படிங்கிறது மாறக்கூடிய அமைப்பு உண்டு. யாருக்காவது நீங்கள் முன்ன பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணம் இந்த காலகட்டத்தில் திரும்ப கண்டிப்பாக வரும். வாங்கினவர்கள் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்களும் வாங்கியிருந்தீங்கன்னா மற்றவங்களுக்கு அதை திருப்பி கொடுப்பீங்க. அந்த வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படும். நீண்ட நாட்களாக வராத பணம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏழாம் இடத்தை பார்ப்பது. அப்போது இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது வியாபார தொழில் செய்யக்கூடிய நிறைய ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்லதொரு லாபம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. பண பரிவர்த்தனைகள் சிறப்பாக இருக்கும். இந்த அங்காளி பங்காளிகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை சிறப்பு மேலோங்கக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக உண்டு. பல நல்ல விஷயங்கள் ஐயா, ஒரு விஷயமா ரெண்டு விஷயமா பல நல்ல விஷயங்கள். இதில் நீங்கள் கண் கூட பார்க்க போகிறீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சப்போர்ட்டிங் அப்படி நிச்சயமாக இருக்கும். பல ரிஷபராசி நண்பர்களுக்கு இது நிச்சயமாக ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. அதற்கு அப்புறம் வந்து அவர் பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை உங்களோட ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை தான் பார்ப்பார். இந்த பாக்கியாதிபதி அன்று 10ஆம் அதிபதி கர்மாதிபதி எங்கே இருக்கிறார்? லாபஸ்தானத்தில் இருக்கிறார் சனி பகவான். அருமை அருமை அருமை, இன்னும் சிறப்பு அருமை. சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பது ரிஷபராசிக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்தின் மூலியமாக மிகப்பெரிய லாபம் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. எதிர்பார்த்த காரியங்கள் அப்படிங்கிறது ரிஷபராசி நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பில். அப்போ குரு பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை, அவர் அதிசாரத்திலிருந்து வக்ரத்திலிருந்து பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். இந்த ஒன்பதாம் இடம் சனி பகவானுடைய வீடு. இந்த ஒன்பதாம் இடம் தர்ம காரியங்கள், புண்ணிய காரியங்கள், நீங்கள் செய்த புண்ணிய பலன்கள் கைமேலே கூட போது பலன் கைமேலே கிடைக்கும். நிறைய ரிஷபராசி நண்பர்கள் ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். கோவில் திருப்பணிகளில் கலந்துக்கிறவங்க.
பக்தி வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடவுள் மீது அதீதமான ஒரு நம்பிக்கை வச்சு செயல்படுவீங்க. எனக்கு எல்லாமே இறைவன் தான் அப்படின்னு சொல்லி. அரசு சார்ந்த துறைகள் மூலமாக ஒரு நல்ல ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பு. அரசு துறைகள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட்டிங் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும், கன்ஃபார்மாக உண்டு. தந்தை வழி முன்னோர்களால் மிகப்பெரிய ஒரு அருளாசி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இப்போ எல்லாம் நீங்கள் முன்னோர்கள் தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முன்னோர்களை நினைத்து வழிபடுவது அப்படிங்கிறது இந்த திதி தர்ப்பணங்கள்லாம் கொடுத்து முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப அற்புதமான நல்ல பலன் ஐயா, அருமையான பலன். நினச்சிக்கோங்க மனசில். ஆலய திருப்பணிகளில் கலந்துக்கங்க. ஏதாவது ஒரு தானம் பண்ணுங்க. பொருள் தானம் பண்ணுங்க. பண தானம் இல்லை, பொருள் தானமாக பண்ணுங்க அந்த ஆலய திருப்பணிகளுக்கு. கோவில் கும்பாபிஷேகங்களில் கலந்துக்குங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது ரிஷபராசி நண்பர்களுக்கு. பக்தி சொற்பொழிவை கேளுங்க. ஆன்மீகவாதிகள் உரையாற்றுகின்ற அந்த சொற்பொழிவை கேளுங்க. ரொம்ப அருமை, மிக சிறப்பாக இருக்கும். பக்தி பாடல்களை இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கேளுங்க. மனசு அருமையாக இருக்கும். துன்பங்களை மறந்து துன்பங்களை மறக்கக்கூடிய அமைப்பு. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் மலை போல் வந்தாலும் பனி போல் தீரக்கூடிய அமைப்பு. ஆக குரு பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை ஒன்பதாம் இடம் வலுப்பெறுகின்றது. அதற்கப்புறம் அவர் ஒன்பதாம் பார்வையாக அவருடைய வீட்டையே பார்ப்பார். மீனத்தை பார்ப்பார். மீனத்தில் யார் இருக்கிறா? லாபாதிபதி குருவும் லாபாதிபதி. மீனத்தில் சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஆக இந்த குரு பகவான் சனி பகவானை பார்ப்பது தான் ஐயா இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் பர்ஃபெக்டாக சூப்பரான ஒரு நல்ல நேரம். பல நல்ல வாய்ப்புகள், பல உதவி உபகாரங்கள், பல நல்ல செயல்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும் ஐயா. குறைகள் ஒன்றும் இல்லை, குறைகள் ஒன்றும் இல்லை. மனம் என்ன நினைக்கிறதோ அதை நம்ம செய்ய போகிறோம். அந்த மனசு நல்லதான் நினைக்க போகுது, நல்லதான் நடக்க போகுது. அப்போ என்ன திட்டம் தீட்டுறீங்களோ அந்த திட்டங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் மூத்தோர்கள் மூலயமாக உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிங் இருக்கும். பெரியோர்கள் மூலயமாக ஒரு நல்ல ஆதரவுகள் அப்படிங்கிற நிச்சயமாக இருக்கும். தொழில் அதீதமான ஒரு லாபத்தை பெறுவோம். நல்ல வேலையில் போய் உட்கார்வோம். வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரிஷபராசி நண்பர்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய அமைப்பில், வருமானத்தை ரெட்டிப்பாக்கக்கூடிய அமைப்பில் இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு. பணப்புழக்கம் ஐயா 11ஆம் இடம். அபிலாஷைகள் பூர்த்தி ஆகக்கூடிய, நம்மளுடைய தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடியது. நம்மளுடைய எதிர்கால சந்ததிக்காக என்ன சேர்த்து வைக்க நினைக்கணும். இந்த காலகட்டத்தில் ஒரு திட்டமிடல் இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக வருங்காலத்தில் நம்ம கஷ்டப்படக்கூடாது, இப்போயே ஒரு சேமிப்பை தொடங்கணும் அப்படிங்கிற நல்ல சிந்தனைகள் எல்லாம் ரிஷபராசி நண்பர்கள் இப்போது மேலோங்கும். இந்த குடும்பத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் ரிஷபராசி நண்பர்கள் பர்ஃபெக்டாக செயல்பட்டு தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு.
குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய செலவுகள், வீட்டுக்கு செய்யக்கூடிய செலவுகள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, ஆடை ஆபரணங்கள், எல்லா விஷயத்திலுமே ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்ல பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த நாட்களாக இருக்கும். கண்டிப்பாக தங்க நகைகள் வாங்குவீர்கள். தங்க நகை கண்டிப்பாக வாங்குவீங்க. தங்கத்தினால் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் முதலீடு பண்ண நினச்சா தங்கத்தில் முதலீடு பண்ணக்கூடிய அமைப்பு. பேங்கில் சேமிப்பு இது வரைக்கும் தொடங்கலைன்னா சேமிப்பு தாராளமாக இந்த காலகட்டத்தில் தொடங்க. அதன் மூலமாக நிச்சயமாக ஆதாயம் உண்டு. குரு யாரையா? தங்கம், பணம், எல்லா விஷயத்துக்கும் அவர் தான் பொறுப்பு. அவர் மூணாம் இடம் உபஜயஸ்தானத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடிய ஒன்பதாம் பார்வை சனி பகவானை பார்ப்பது நீதி, நேர்மை, நாணயம், நம்பிக்கை எல்லாமே சக்சஸ். உங்களுக்கு யாரும் ஒரு துரோகம் பண்ண போகிறது கிடையாது. அதனால்தான் உடன் இருப்பவர்களாலும் கூட உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டிங் தான் இருக்குமே தவிர எல்லோராலும் நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். எல்லோராலும் மனமகிழ்வோடு இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. மனசார வாழ்த்துறாங்கன்னு சொன்னால் ரிஷபராசி நண்பர்களை தான் வாழ்த்துவாங்க இந்த காலகட்டத்தில். ஏன்னா பல நல்ல விஷயங்கள் நீங்கள் தான் செய்ய போகிறீங்க. ஆக வரக்கூடிய எல்லா கஷ்டகாலமும் நீங்கி இந்த குரு பகவானால் மிகப்பெரிய ஆதாயத்தின் உச்சியில் இருக்க போகிறோம் அப்படிங்கிறது தான். அப்போ கண்டிப்பாக ரிஷபராசி நண்பர்களுக்கு எந்த துறையில் வேலை செய்து கொண்டிருந்தாலும் அந்த துறையில் ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. 10ஆம் அதிபதி 11ல். அப்போ நீங்கள் அதாவது பரம்பரை தொழிலை செஞ்சாலும் சரி, நீங்கள் புதுசாக தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் புதுசாக ஒரு வேலையில் ஜாயின் பண்ணியிருந்தாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஆதாயகரமான சூழ்நிலை அப்படின்னு அதான் தான் சொல்லிட்டு இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிம்மாசனத்தில் உட்கார்ந்த மாதிரி தான். எந்த துறையில் இருந்தாலும் சாதிக்க பிறந்தவர்கள் ரிஷபராசி நண்பர்கள், உங்களை யாரும் ஒன்றும் அசைக்கவே முடியாது. உங்களுடைய ஜாதகம் மட்டும் சரியாக சப்போர்ட்டிங் பண்ணிருச்சின்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பர்ஃபெக்டாக நடக்கும், கன்ஃபார்மாக நடக்கும். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் உயருமையா, நிதிநிலையில் பிரச்சனையே இருக்காது. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிற நிச்சயமாக உண்டு. சகல விதத்திலும் ரிஷபராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய அமைப்பில் தான் இப்போது கோச்சார பலன்கள் இருந்து கொண்டிருக்கிறது ஐயா. அதனால் ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் ரொம்ப அருமைன்னே சொல்லிக்கலாம். என்ன சொல்கிறது, நிறைய சொல்லலாம், நிறைய நல்ல விஷயங்களை பற்றி சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த காலகட்டத்தில் புதுசாக வண்டி வாங்குறோம் தாராளமாக வாங்கிக்கலாமே, வாய்ப்பு கிடச்சிரும். சொத்து பத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு வீட்டை வாங்குறேன், இன்ஸ்டால்மெண்ட்டில் போட்டு வாங்கி தவணை கட்டி முடிச்சுட்டா வீடு வாடகை கொடுக்குறது மிச்சம் அப்படிங்கிற மாதிரி அப்படியெல்லாம் சிந்திச்சு செயல்படுவீங்க. பிளாட் வாங்கக்கூடிய அமைப்பு, ஒரு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டையா. இந்த வாய்ப்புகளெல்லாம் இப்போது இருக்கிறது. அதற்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய அமைப்பில் தான் நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆக உபஜயஸ்தானத்தில் 8ஆம் அதிபதி வந்து இருப்பது அப்படிங்கிறது 8 அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் அவர் 3ஆம் இடம் ஒரு சிறிய மறைவு ஸ்தானத்தில் இருந்து கொண்டு நல்ல விஷயங்களைத்தான் செய்வார். ஆக தன செல்வங்களுக்கு குறைவில்லாமல் ரிஷபராசி நண்பர்களை மேலும் மேலும் பொருளாதாரத்தில் உயர்த்தி கொண்டு தான் போவதற்கு குரு இந்த அதிசார பயிற்சியில் அவர் பார்க்கக்கூடிய 5ஆம் பார்வை 7ஆம் இடமும், 7ஆம் பார்வை 9ஆம் இடமும், அந்த 9ஆம் பார்வை 11ஆம் இடமும் வலுப்பெறுகின்றது. 11ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்து கொண்டு பல நல்ல காரியங்களை செய்து கொள்ள வைக்கிறார் நம்மளுக்கு. நல்லா அப்படி என்ன ஒரு எல்லாத்துலேயுமே ஒரு சப்போர்ட்டிங்கில் நம்ம போயிட்டுருக்கோம். தேவையானது நமக்கு கிடைக்குது. கண்டிப்பாக அதை வச்சு மேலும் மேலும் நம்ம முன்னுக்கு தான் வர போகிறோம். ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் இன்னும் 2 வருஷத்துக்கு உங்களை யாரும் அசைக்கவே முடியாது. 11ல் சனி இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் அசைக்கவே முடியாது. அதேமாதிரி ஜாதக ரீதியாக சனி உங்களுக்கு யோகாதிபதியாகவோ கர்ணநாதனாகவோ வந்து ரிஷபராசிக்கு அவர் 11ஆம் இடத்துல இப்போ இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் ரொம்ப சப்போர்ட், கவலையே படாதீங்க. அதே மாதிரி குரு பகவான் உங்களுக்கு யோகாதிபதியாகவோ அல்லது கர்ணநாதனாகவோ இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் 3ஆம் இடத்துலேருந்து இன்னும் பக்கபலம். ஆக ரிஷபராசி நண்பர்களுக்கு யாராவது அங்கிருந்தாவது ஒரு நபர் உங்களுக்கு தேடி வந்து உதவி செய்யக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நடக்கும். ஏதாவது ஒரு நண்பர், அந்த நண்பர் மூலியமாக ஆதாயம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கின்றது. அதாவது உங்ககிட்ட இருந்து பிரிந்து போனவர் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு, அதுதான் இங்கே ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதனால் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் ரிஷபராசிக்கு நடக்க இருப்பதால் ரிஷபராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக தோல்விக்கு வாய்ப்பே இல்லை. சிம்மாசனம் ஏறப்போவது உறுதிதான். அனைத்து விஷயங்களிலுமே நாம் சிம்மாசனம் அமைக்கப் போகின்றோம், சிம்மாசனத்தில் தான் இருக்கப் போகின்றோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிஷபராசி நண்பர்கள் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துக்களோடு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.